அனைவருக்கும் வணக்கம். எதை பேசுறது எதை பேசாமல் இருக்கிறது தான் இப்போ முக்கியமாக இருக்குது. காரணம் நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு. நான் விரைவாக முடிச்சுக்கிறேன். என்னை இந்த இடத்துல நான் நிற்பேன்னு நான் நினச்சி பார்த்ததே இல்லை. எனக்கு இன்னும் அது வியப்பாகவே இருக்குது. எனக்கு நான் ஒரு அரசியல் கட்சியில் ஒரு உறுப்பினராக, அதுவும் தேர்தல் களத்தில் இருப்பேன்னு நான் நினச்சி பார்த்ததே இல்லை. முதல்ல வந்து நான் மறந்துடுவேன், அதனால் முதல்ல சொல்லிடுறேன். என்ன இந்த இடத்துல நிறுத்தி இருக்கிற எனது நண்பர் அன்புமணி ramadoss ayya அவர்களுக்கும், எங்களின் வழிகாட்டி மருத்துவர் ayya அவர்களுக்கும் எனது நன்றிகள். எனக்கு இப்போ வயசு 62. நான் 7 வயசில் முத முத இந்த கடலூரை பார்த்தேன். எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு பாருங்க, 55 வருஷம். இந்த 55 வருஷமாக இந்த tamilnadu எவ்வளவு வளர்ந்துருக்குங்கிறது உங்களுக்கு ஒரு சான்று பிற மாவட்டங்கள். ஆனால் அதிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பின்தங்கி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு கடலூரை நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. இந்த 55 வருஷத்தில் 11 எம்பிக்கள் வந்திருக்காங்க, 11 எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணாங்க? இவங்கெல்லாம் எதையுமே செய்யலை. அதனால தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ எனக்கு ஒன்றும் எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி அவங்க அனுபவிக்கிற சுகத்தெல்லாம் அனுபவிக்கணும்னு அவசியமே கிடையாது. எனக்கு தேவையானது எல்லாமே இருக்குது, இல்லாததே இல்லை. எனக்கு அப்பா அம்மா சம்பாதிச்சது இருக்குது, தாத்தா சம்பாதிச்சது இருக்குது, நான் ஓரளவுக்கு சம்பாதிச்சிருக்கேன். நான் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும். நான் இங்கே நிற்கிறது, இந்த மேடையில் பொதுவாக யாரும் நிற்பாங்க தெரியுமா? இதை வச்சுக்கிட்டு மேலே ஏதாவது வரலான்னு பார்க்குறவங்க. நான் உங்களுக்காக நின்றுருக்கேன். என்னுடைய வெற்றி என்பது என் மக்களுடைய வெற்றி. என்னுடைய தோல்வி என்பது இனி வருங்கால தலைமுறைக்குமான தோல்வி. அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. தொடர்ந்து கிட்டத்தட்ட 38 ஆண்டுகளாக நான் எழுத ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மக்களை பற்றி மட்டுமே எழுத ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மண்ணை பற்றி மட்டுமே எழுத ஆரம்பிச்சிருக்கேன். அவ்வளவு நான் பேசியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. எத்தனை படங்கள், 53 படங்கள் எடுத்திருக்கேன். இந்த மண்ணை உலகத்துக்கு நான் வந்து அறிவிச்சிருக்கேன். என் மக்களுடைய முகத்தை வந்து, ஏன்னா நான் செஞ்ச படங்களுக்கெல்லாம் அதுக்குள்ள ஒரு நுட்பமான அரசியல் இருக்குது. ஆனால் ஒரு துளியாவது அது மேலே வரல, ஒன்று ஒரு முன்னேற்றமும் கிடையாது.
எனக்கு என்னென்னா, நல்ல சினிமா எடுத்தால் அதை கூட பார்க்கறது இல்லை என் மக்கள். அப்போ உங்களுக்கு எப்படி ஒரு நல்ல நல்ல அரசியல்வாதி உங்களுக்கு எப்படி அடையாளம் கண்டுக்க முடியும்? அதனுடைய கொடுமை தான் இது. நீங்கள் நல்லவர்களை அடையாளம் காணாமல் தான் நாம் இவ்வளவு பின்தங்கி கிடக்கிறோம். தேர்தல் வந்துக்கிட்டே இருக்குது, தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருக்கோம். தேர்ந்தெடுக்கப்படுறவங்க மேலே எங்கேயோ போய்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஓட்டு போடுறவங்க நடு வீதியிலே நின்றுட்டு இருக்கோம். ஒரு நாள் இரவு நான் லண்டனில் இருந்தேன். அடுத்த படத்துக்கு நான் இடங்கள் பார்த்து தேர்வு பண்ணுறதுக்காக போயிருந்தப்ப, அப்போ ஒரு நடு இரவில் எனக்கு 3:15 மணி அப்போ ஃபோன் வருது. நண்பர் அன்புமணி அவர்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுறார். ஏன்னா அவர் எனக்கு தம்பி மாதிரி. ஃபோன் பண்ணி இந்த நிலைமையை சொல்கிறார். இப்படி இருக்குங்க, அப்படி இருக்குங்க, சரிங்க சரிங்க, எனக்கு தூக்கத்தில் இருக்க எல்லாத்துக்கும் ஆமாம் ஆமான்ட்டு நான் 3:15 மணிக்கு எப்படி இருக்கும், சரிங்க சரிங்க அப்படின்னா அப்போ சொல்கிறாரு, இல்லைங்க இப்படி ஒரு நிலம் இருக்குது, எவ்வளோ நாளைக்கு நீங்கள் எழுதிக்கிட்டு இருப்பீங்க, பேசிக்கிட்டு இருப்பீங்க, சினிமா எடுத்துக்கிட்டு இருப்பீங்க, அப்போ இனிமேல் நீங்கள் மக்களை பற்றிலாம் பேசாதீங்க. முதல்ல செய்ய வேண்டிய இது மக்களை காப்பாற்றுறதுக்கான முக்கியமான தேர்தல், இதில் நீங்கள் வந்து போட்டியிடணுங்கிறார். நான் எதுவுமே சொல்லலை. அன்றைக்கு எடுத்த முடிவு அதில் நான் பின்வாங்கவே இல்லை. என் வாழ்நாள் முழுக்க ஒரு உயர்ந்த உயர்ந்த என் மக்களுக்காக படைக்கப்பட்ட மிக முக்கியமான அரசியல் பணியாற்றுவர் அவர். அவரோட நான் இணைஞ்சிருக்கேன். அன்னைக்கு நான் முடிவெடுத்தேன், அவர் எது சொன்னாலும் செய்யணுங்கிறதுல நான் சரியாக இருக்கேன். உங்களுக்கு என்ன தெரியுமாங்க பிரச்சனை? என்ன பிரச்சனைனா, உங்களுக்கு வேண்டிய யாருன்னு உங்களுக்கு தெரியவே இல்லை. அரசியலை தொழிலாக்கி இன்னமும் என்ன பெரியாரை சொல்கிறாங்க, அண்ணாவை சொல்கிறாங்க, அம்பேத்கரை சொல்கிறாங்க. அவங்க செஞ்ச அரசியல் என்ன, நீங்கள் செய்கிற அரசியல் என்ன? அவங்கள வச்சுட்டு எவ்வளோ நாளைக்கு தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? இந்த ரெண்டு கட்சிகளும் தொழில் தான் செய்யுது. அது இல்லை உண்மையான அரசியல். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அரசியல். பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுடைய பிரச்சனைக்காக மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. மற்ற கட்சிகள்லாம் தாத்தா சேர்த்து வச்ச சொத்து மாதிரி, அப்பன் சேர்த்து வச்ச சொத்து மாதிரி பேரப்பிள்ளைங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. மகனும் பேரப்பிள்ளையும் அனுபவிக்கிற அது மாதிரியான கட்சிகள் தான் மற்றதெல்லாம். அதுக்கு என்ன வேணும்னா அதை அனுபவிக்கிறதுக்கு பெருந்தலைவர்களே படம் வேணும். நீங்கள் எவ்வளோ காலத்துக்கு ஏமாறுங்க? நான் ஓட்டு கேட்க போகிறேன். இந்த மக்களுக்கு ஓரளவுக்கு எல்லாம் தெரியுது, எல்லாருக்கும் தெரிஞ்சால் கூட அவங்களால கோபத்தை அடக்க முடியல. ஆமாம், எல்லாம் வந்து கேட்பீங்க, அப்புறம் எங்களை விட்டு போடுவீங்க நடு ரோட்டில், நாங்கள் எதுக்கு ஓட்டு போடணும்னு கேட்குது மக்கள். எனக்கு பதில் இல்லை. ஏன்னா அவங்கள வந்து அவ்வளோ தூரம் ஏமாற்றப்பட்டிருக்காங்க.
இந்த நான் சிறந்த ஆட்சி பண்ணியிருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள், மிகச்சிறந்த ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா நினைக்கிறவங்க, தயவு செஞ்சு உங்கள் பின்னாடி யாரும் இல்லாமல், ஏன் உங்களை யாரும் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் மக்கள் பாதுகாப்பாங்க. உள்ளே இறங்கி நீங்கள் வந்து வாக்களுங்க. இது மாதிரி மேடை போட்டு எழுதி கொடுக்கறத படிச்சுட்டு அப்படியே கலைஞ்சு கலைஞ்சு போயிட்டு இருக்காதீங்க. பத்திரிகையாளர்களை சந்திங்க. ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டேங்கிறீங்க? என் மக்களை சந்தித்து ஒரு நாளைக்கு வந்து ஓட்டு கேளுங்களேன். மேடை மேடையாக பேசுறீங்களா tamilnadu முழுக்க? போய் கேட்டு பாருங்களேன் என்ன நடக்கும்னு. நீங்கள் செய்திருக்கிற ஆட்சியால் என்ன நடந்துட்டு இருக்குன்னு என் ஊரை வந்து பாருங்க. நுழையறதுக்கு கதவு இல்லை. சாக்கை கட்டிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன் மக்கள். அதுங்க பாவம். அந்த பிள்ளைங்களை வளர்த்து அதுங்களை படிக்க வச்சு கொண்டு வந்து நிலைநிறுத்த இந்த பிள்ளைங்களுக்கு திருமணம் செய்யாமல் போராடிக்கிட்டு இருக்கு. இந்த உணவு உற்பத்தி செய்து தர இந்த விவசாயிகள், கடலூர் மாவட்டம் உணவு உற்பத்தியில் முதலிடம். மற்ற இடங்கள்லாம் வெறும் நெல் தான் விளையுது. நெல்லை வச்சு என்ன பண்ணீங்க? வெறும் கஞ்சி தான் காய்ச்சி குடிக்கலாம். காய்கறி, பழம், மற்ற எல்லா பயிர்கள், முந்திரி, வாழை, என்ன வேற என்ன வேணும், கரும்பு எல்லாம் வாழுற பகுதி கடலூர் மாவட்டம். இதை விளைய வைக்கிற விவசாயி என்ன பண்ணிட்டு இருக்கான்? எங்கே ஏதாவது அவன் பாருங்க, தலையில் அந்த வெயிலில் முக்காடு போட்டுக்கிட்டு அந்த பலாப்பழத்தை வச்சுக்கிட்டோம், முந்திரியை வச்சுக்கிட்டோம், இந்த பரிதாபம், இந்த வாழைப்பழத்தை வச்சுட்டு உட்காந்துருக்க அந்த மக்களை நீங்கள் என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க? இந்த மக்கள் முன்னேறினா தான் அது வந்து முன்னேற்றம். அப்படிப்பட்ட மக்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பொங்கலுக்கு பொங்கலை 1 கிலோ பச்சரிசி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. எவன் உற்பத்தி பண்ணி தரானோ அவனுக்கு பச்சரிசி கொடுக்கறதா சிறந்த ஆட்சி? இதுலேயே அந்த லட்சணம் தெரியல. ரொம்ப கொடுமை அது. இந்த வருஷம் 500 தருவாங்களோ 1000 தருவாங்களோன்னு கேட்குற நிலைமை தான் மக்களை உருவாக்கி வச்சிருக்கீங்க. அது இல்லை ஆட்சி. வந்து தயவு செஞ்சு வீதி வீதி அந்த அமைச்சர்கள்லாம் வாங்கலங்க. நீங்கள் தனியாக வந்து பாருங்களேன், உங்களை மக்கள் என்ன செய்ய போகிறாங்க? அதுக்கு துணிச்சல் இருக்கா யாருக்காவது? தனியாக வந்து மக்களை சந்தித்து வாக்கு கேளுங்க பார்ப்போம், அப்புறம் பேசுவோம் நம்ம. ரொம்ப கொடுமை அது. என்றைக்கு அந்த மக்கள் அந்த பரிசு பொருள்னு சொல்கிறாங்கல்ல, யோ நாங்கள் தான் உற்பத்தி பண்ணுறோம், எங்களுக்கு இது தராத, எங்களோட வாழ்க்கை முன்னேற்றவை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு என்னைக்கு அதை வாங்கி வீதியில் வீசி எறிகிறாங்களோ அதுதான் சரியான பொங்கல். அந்த நாள் வரணும்.
பொங்கலுக்கு இங்கதான் கரும்பு, இங்க இருந்து ஆந்திராவில இருந்து வாங்கிட்டு வரான் கரும்பை.
ஐயோ
இங்க என்ன பண்ணுவாங்க விவசாயிகள், என்ன பண்ணுவாங்க கேளுங்க, கேள்வி கேளுங்க அவங்க கிட்ட.
தான் நானும் கரும்பு போட்டிருக்கேன், அதனால தான் சொல்றேன். சரியாக தான் சொல்றாரு. கரும்பு கடலூர் மாவட்டத்திலிருந்து தான் போகுது பொங்கலுக்கு.
இங்கதானே வருது கரும்பு,
அதை விட்டுட்டு ஆந்திராவில் போய் வாங்குறாங்க.
எதுக்கு வாங்குறான்? கமிஷன் காசு.
கமிஷன் தான், எல்லாம் கமிஷன் தான். இன்னும் பாமாயில் வாங்குற மாதிரி தான். நம்ம தென்னை மரத்தில் விளைஞ்ச தேங்காய் அவ்வளவு கிடக்குது, அவ்வளவு எண்ணெய் கிடக்குதுங்க. ஆனால் போய் பாமாயில் மலேசியாவில் இந்தோனேஷியாவில் வாங்கிட்டு இருக்காங்க.
நமக்கு கடலை எண்ணெய் எள்ளுன்னா எல்லாம் இங்கே கிடக்குது.
அதுதான் மல்லாட்டை இருக்குது, எள்ளு இருக்குது, நம்மகிட்டலாம் எண்ணெய் இல்லை.
பாமாயில்
ஏன்னா ஒவ்வொரு லிட்டருக்கும் அவ்வளோ கமிஷன். உங்களுக்கு அதெல்லாம் தெரியுமா? பாமாயிலெல்லாம் குடித்தா என்ன ஆகும் தெரியுமா? எந்த சிந்தனையும் மக்களுக்கு வரமாட்டேங்குது. அரசியல் விழிப்புணர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது. என்னங்க படிக்க வச்சு படிக்க வச்சு என்ன அது? 10 லட்சம் பேர் ஒரு பாடத்திட்டத்தை படிக்கிறான், ஒரே கேள்வி ஒரே பதில் எழுதுறான். அது படிப்பு கிடையாது. முதல்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டு இருக்குல்ல, வாக்கு, அதை சரியான ஆளுங்களுக்கு நீங்கள் செலுத்தினாதான் அதுதான் உண்மையான படிப்பு. அதை செய்திருக்கலாம் நீங்கள். இதை பாருங்க, எனக்கு வந்து ரொம்ப மனசு இதாக இருக்குது. நான் அதாவது தமிழன் வந்து தமிழ் பண்பாடு என்ன தெரியுமாங்க, ஒரு ஆளை வச்சுக்கிட்டு புகழறது இருக்குல்ல, அது தமிழ் பண்பாட்டுக்கு ஒரு அது சரியான செயல் இல்லை. ஆனாலும் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. பொதுவாக அரசியல் மேடைகளில் ஒரு ஆளை வச்சு புகழ்ந்து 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 வீணாக்கி வச்சிருக்கானுங்க. இந்த இந்தியாவினுடைய விடுதலை கிடைச்சி குடியரசுக்கு பிறகு ஒரு 20 எம்பி வந்திருக்காங்க. 20 எம்பி தேர்தல், 20 சுகாதார அமைச்சர்கள் வந்திருக்காங்க இந்த நாட்டுக்கு, இந்திய நாட்டுக்கு. இவர் அன்புமணியை அவர் தவிர வேற எந்த அமைச்சர் பேர் உங்களுக்கு தெரியும்? இருங்க இருங்க, வேற எந்த ஒரு அமைச்சர் பேர் சொல்லுங்க. ஒரு அமைச்சர் பேர் 1950க்கு பிறகு, இது 2024. இந்த 74 ஆண்டுகள்ல ஒரு அமைச்சர் பேர் சொல்லுங்களேன் பார்ப்போம். 5 ஆண்டுகள்ல அவர் செய்த பணி என்னங்க? அடுத்த 50 ஆண்டுகளுக்கான பணியை செய்து முடிச்சிட்டார். அதை பத்திலாம் பேச மாட்டீங்களா யாரும்? எந்த ஊடகமும் பேசாத. அப்படியாப்பட்டவர் இன்னைக்கு எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. பார்த்துக்கிட்டு தானே இருக்குங்க. இந்த மக்களுக்காக எந்த கட்சிங்க போராடுது? அதிமுக போராடுதா? திமுக போராடுதா? எங்க காட்டுங்க. சும்மா ஆட்களை காசு கொடுத்து கூட்டி வந்து ஒரு கூட்டத்தை காட்டி பிரிஞ்சு போயிடுவாங்க அரை மணி நேரத்தில். பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று தான், ஓட்டு வராதுன்னு தெரிஞ்சும் போய் போராடும். ஓட்டு ஏன்? இந்த நாடை காப்பாற்றணும், அந்த மக்களை காப்பாற்றணும், அந்த மொழியை காப்பாற்றணும், இனத்தை காப்பாற்றணும், நம்முடைய உரிமையை மீட்கணும். அப்படிப்பட்ட ஒரு கட்சியை நீங்க எந்த இடத்துல வச்சிருக்கீங்க நல்லா தெரிஞ்சுங்க. இதெல்லாம் வந்து நீங்க வந்து உருவாக்க முடியாது. தானா எங்க இருந்தாலும் ஒன்று உருவாக்கும். அதை காப்பாத்திக்கலாம், tamilnadu க்கு தான் நட்டம். நான் மீண்டும் சொல்றேன், நம்மளாம் இன்னும் கொஞ்ச நாள்ல போயிடுவோம். ஆனா அடுத்து வர்ற தலைமுறைகள் மறு அடிமைகளா, அரசியல் அடிமைகளா கடந்து சாகிறதா? இந்த கொடுக்குற 100க்கும் 1000க்கும் 500க்கும் அதுக்கா உயிர் வாழறோம்? கேள்வி கேளுங்க. யோ, நாங்க உழைக்கிறோம், இந்த ரோடை நாங்கள் தான் போடுறோம், இந்த கட்டடத்தை நாங்கள் தான் கட்டித்தரோம், இந்த குப்பையை நாங்கள் தான் அள்ளுறோம், இந்த உணவு உற்பத்தி நாங்கள் தான் பண்ணித்தரோம், இந்த போட்டுக்கிற சட்டையை நாங்கள் உற்பத்தி பண்ணித்தரோம். எங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் கெஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. கடலூர் வயிறு எரியுது எனக்கு நினைச்சா. ஒரு மாசத்துக்கு 10 ஃபோனாவது வருங்க எனக்கு. 10 ஃபோன் வரும். ஒரு ஒரு தடவை அவர் கெஞ்சுவேன் நான். அவர் சொல்லுவார், திடீர்னு சித்தப்பா பெரியப்பா சார் இப்படிங்க, ஐயோ உடம்பு முடியலங்க, எப்படியாவது ஜிப்மர் சொல்லுங்க. ஜிப்மருக்கு நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இங்கே ஒரு மருத்துவமனை இருக்கா, போய் பாருங்க அந்த அரசு மருத்துவமனை என்ன இருக்குன்னு. ஏன் நீங்கள்லாம் உடம்பு சரியில்லாம் போய் அப்போலோவில் தான் போடுவோம், அங்கே தான் டாக்டர் இருக்கானா? எந்த ஒரு அமைச்சருக்கோ எம்எல்ஏக்கோ முதலமைச்சருக்கோ உடம்பு சரியில்லைனா அங்கே தானே போறீங்க. அப்போ அரசு மருத்துவமனைகளை இழுத்து மூடுங்க. என் மக்கள் என்ன ஆடு மாடா? ஆடு மாடா? அதே எழுதி வைங்க, ஆடு மாடுகளுக்கு மட்டும் எழுதி வைங்க. ரொம்ப கொடுமை இதெல்லாம். அதுக்கு ஒரு அமைச்சர் வெக்கம் இல்லாமல் அதுக்கு ஒரு சுகாதார அமைச்சர், அந்த அமைச்சர், இந்த அமைச்சர்னு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு துறைக்கும். எந்த துறையும் இங்கே சரியில்லைங்க. மக்கள் இந்த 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 மருத்துவமனைக்கு வரமாட்டேன்னு ஸ்ட்ரைக் பண்ணுங்க, ரோட்ல உட்காருங்க. அதுதான் அரசியல். உங்களுக்கு கேட்கறதா அள்ளி கொடுக்கறது அரசியலே கிடையாது. அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இனி வந்து ஒரு பெரியார் பிறக்க போறது இல்லை, இனி ஒரு அம்பேத்கர் வரமாட்டார், இனி ஒரு அண்ணா வரமாட்டார். அவங்கள வச்சுக்கிட்டு சில கூட்டங்கள் உங்களை கொன்னுக்கிட்டே இருக்கும். அதுல இருந்து முதல்ல முழிச்சுக்குங்க. நான் உங்களுக்கு உறுப்பினராக வந்தா இதை செய்வேன், அதை செய்வேன், இதை செய்வேன், அதை சொல்ற மேடையாக தான் இது இருக்கு. வேற நான் என்ன பண்றது? சொல்லித்தான் ஆகணும்னா நான் சொல்றேன். எனக்கு அவ்வளோ திட்டங்கள் இருக்கு. ஏங்க எனக்கு தெரியாதாங்க? இந்த தண்ணியை குடிச்சு இந்த மண்ணிலே நான் உருவானதை சாப்பிட்டு இங்கே வளர்ந்த ஒருத்தன் உலகத்துக்கு என் மக்களை பற்றி தெரிய வச்சவனுக்கு தெரியறதை விட ஆரணியிலேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு வராங்க இங்கே நிற்க வைக்கிறதுக்கு. என்ன இதெல்லாம்? ஆரணியில் என்ன பண்ணீங்க? போன முறை எம்பியா இருந்தீங்க, என்ன பண்ணி வச்சுங்க? என்ன பண்ணி வச்சுங்க? இன்னும் ஒருத்தர் எம்எல்ஏ இருந்திருக்காரு, அவர் என்ன பண்ணியிருக்காரு? அதுக்கு முன்னாடி ஒன்றும் நீங்களாம் கிழிக்க முடியாது. இந்திரா Congress உக்கும் மக்களுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது? மக்கள் போராட்டத்தில் எங்கேயாவது இருந்திருக்காங்களா? மக்களை நினைச்சிருக்காங்களா? மனமாற அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து வாக்களிப்பீங்களா? என்னுடைய தமிழ் மக்களை உறவுகளை கொன்று குவிச்சவங்க சிந்திக்கவே மாட்டீங்களா? இல்லைங்க, நாங்களாம் கூட்டணிக்கு தான் ஓட்டு போடுவோம். அதை விட முட்டாள்தனம் ஏதாவது இருக்கா? எங்கள் தாத்தா இந்த சின்னது தாங்க போட்டார், எங்கள் அப்பா இதான், நாங்களும் இதுக்கு தாங்க போடுவோம் அப்படின்னா நீ சிந்திக்கவே இல்லை. உனக்கு எதுக்கு பிள்ளை பொண்டாட்டி என்ன, அதையும் கெடுக்காத. அப்படிப்பட்ட தலைமுறை அழியணும். இந்த சின்னம் பார்த்து ஓட்டு போடுறது. நிற்கிறவன் யாரு, அவன் என்ன செய்வான், உண்மையிலே நமக்கு செய்வானா, அந்த நாட்டுக்கு செய்வானா, உண்மையான ஆளான்றதை பார்த்து தயவு செஞ்சு வாக்களிங்க. அவ்வளவு திட்டங்கள் என் கையில் இருக்கு. நானும் எழுதினேன் எழுதினேன் எழுதினேன். தி இந்து தமிழில் ஒரு ஆண்டு முழுக்க அரசியல் கட்டுரை எழுதினாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அரை பக்கம் அரை பக்கம் அரை பக்கம். அந்த 50 கட்டுரைகளில் நான் அடுத்த 50 ஆண்டுகளுக்கு என்ன செய்யணுமோ சொல்லிட்டேன் நான் எல்லாத்தையும். ஒன்றும் நகரலையே. அதனால தான் வந்து என் மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட 8 நாளாக ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்குறேன். அது விடுங்க, அது பிரச்சனை இல்லை. ஒரு கட்டிட தொழிலாளி செய்கிற வேலையை ஒரு நாள் செய்கிற வேலையை என் வாழ்நாள் முழுக்க நான் செய்ய முடியாது. ஒரு விவசாயி நிலத்தில் செய்கிற வேலையை நான் செய்ய முடியாது. இந்த குப்பைகள் ஆள்ற என் மக்களுடைய இது என்ன பெரிய கஷ்டம் என் மக்களுக்காக உழைக்கிறதுல எனக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் என் மக்கள் என்ன தேர்ந்தெடுக்குமா தெரியல. இங்கே பாருங்க, நீங்கள் விரும்புகிறீங்களோ விரும்பலையோ 3வது முறையும் நரேந்திர Modi அவர்கள் தான் பிரதமர் ஆக போகிறார். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. போன முறை 40 எம்பியில் 1 பாண்டிச்சேரி, இன்னொன்று ஓபிஎஸ் அவருடைய பையன், மீதி 38 எம்பி திமுகவுடையது. அந்த 38 எம்பியை வச்சு என்னங்க பண்ணீங்க 5 வருஷத்தில்? என்ன பண்ணீங்க? நரேந்திர Modi ஆட்சியோட சண்டை, தினமும் சண்டை, கடிதம் எழுதுறது எல்லாத்துக்கும். ஒரு கடிதம் எழுதுறதாங்க ஒரு அரசாங்கம் கடிதம். இப்போ இந்த பகையால இழந்தது யார்? என் tamilnadu மக்கள். எத்தனை லட்சம் கோடிகள் ஒதுக்கப்பட்டது, எவ்வளவு திட்டங்கள். மீண்டும் அவங்களே தேர்ந்தெடுக்க போறீங்களா? நீங்க தேர்ந்தெடுப்பீங்களா? அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அரசியல் அடிமைகள், மக்கள் இல்லை, நீங்க அரசியல் அடிமைகள். சொல்லிக்கங்க, எழுதி தான் வைக்கணும். நான் ஒரு குடிமகனுங்க, இந்த கட்சியில் சேர்ந்ததால நான் பேசல. நான் அந்த கட்சியில் இணையும் போதே நான் கேட்காமலே சொன்னார், இந்த பாருங்க, நீங்க தனிப்பட்ட முறையில் உங்களுடைய அடையாளத்தோடு நீங்க இருக்கலாம், உங்க கருத்துக்களை துணிஞ்சு சொல்லலாம், அதுதான் இந்த கட்சியினுடைய சிறப்பு, அதுதான் எங்களுக்கு பெருமைன்னு சொன்னார். இப்படி சொல்ல வேற ஏதாவது கட்சி இருக்கா? எந்த கட்சியாவது சொல்ல முடியுமா? அவங்க பின்னாடியே கும்பிட்டுக்கிட்டே நிற்கணும் எல்லாமே. எனக்கு இந்த கட்சியில் இணைஞ்சல பெருமைங்க எனக்கு, அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இன்னும் நீங்க இது சாதி கட்சி சாதி கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, அப்புறம் மற்றதையும் நான் பேச வேண்டியிருக்கும். இப்படியே சொல்லி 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 உங்க தொழிலை நடத்திக்கிட்டு இருப்பீங்களா? அது இனி வந்து அனுமதிக்க முடியாது. சுருக்கமாக சொல்லிடுறேன். என்னுடைய இந்த நான் பிறந்த மண்ணுக்கு, இந்த கடலூர் மாவட்டத்துக்கு மற்றவர்களை நீங்க செய்யறதை விடவும் தங்கர் பச்சான் தான் செய்வான். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இந்த ஊரை காப்பாற்ற தான் நான் வந்திருக்கேன்.
அதுக்காக தான் நான் வந்திருக்கேன், இதுக்காக தான் ஒத்துக்கிட்டு இருக்கேன். இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. உறங்கவே மாட்டேன். எவ்வளவு முதல்ல ஒரு மருத்துவமனை கொண்டு வந்தே ஆகணுங்க. என்ன என்ன கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள்? இல்லைங்க, நீங்கள் வந்து மத்திய அரசுக்கு எதிராக சில இதில் இருக்கீங்களே, எப்படி நீங்களை போய் கேட்பீங்கன்னு. பகையாளியாக இருந்தாலும் என்னுடைய கருத்தை போய் சொல்லுவேன். நீங்கள் நரேந்திர Modi அவர்கிட்ட உங்கள் பிரச்சனையை சொல்லியிருக்கீங்களா போய்? நான் சொல்லுவேன், ஏன் நெய்வேலியை இழப்பீடு தரணும், இருக்கிறதோட நிறுத்திக்கங்க, மீதி நிலங்களை எடுக்காதீங்க. எத்தனை ஆயிரம் எத்தனை கோடி செலவு செய்தாலும் ஒரு ஏக்கர் விளைநிலத்தை உருவாக்க முடியுமா சொல்லுங்க? அது என்ன பில்டிங் கட்டுற வேலையாங்க? 3 போகம் விளையிற நிலத்தை காசு வச்சு உருவாக்க முடியுமா? 24,000 ஏக்கரை மறுபடியும் எடுக்க வரீங்க, அது எப்படி அனுமதிக்கிறது? அதுக்கு ஒரு தீர்வு காணுவேன் நான். இதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. குடிக்க தண்ணி இல்லைங்க. நெய்வேலின்னு 1.5 மணி நேரம் 1.5 கிலோமீட்டரில் குடிக்க தண்ணி இல்லை. ஒரு 70 வயசு பெண்கள்லாம் வந்து அம்மாலாம் உடனே என் காலை பிடிக்கிறாங்க, எங்களுக்கு பச்சை தண்ணி கொடுங்க, அதை குடிச்சாவது செத்துறணும். கொடுமை இதெல்லாம். கடலூருக்கு செய்ய வேண்டியது ஏராளம் இருக்குதுங்க. நான் யாரையும் குற்றம் சாட்டுறது இல்லை, அது காலத்துடைய வளர்ச்சி. கடலூருடைய வளர்ச்சி எதுன்னு சொல்கிறீங்க? வந்து பாங்க, ஒரு மேடை போடுவோம், இந்த கடலூரில் இதெல்லாம் பண்ணி நாங்கள் வளர்ச்சி படிங்கன்னு சொல்லுங்களேன் பார்ப்போம், நான் வரேன். உண்மையிலே நினச்சிருந்தா எல்லா வேட்பாளர்களுக்கும் ஒரு மேடை வைங்க, நான் வரேன், நம்ம பேசுவோம், என் மக்களுக்கு என்ன செய்கிறேன்னு. இங்கே வளர்ந்து உயரமாக நிற்கிறதெல்லாம் துணிக்கடை, நகைக்கடை, சினிமா தேட்டர். இதை தவிர இதெல்லாம் வளர்ச்சியாங்க? இதுதான் வந்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க, எனக்கு நேரம் இல்லை. இந்த வாய்ப்பை என் மக்கள் நழுவ விட்டீங்கன்னா பார்த்துக்குங்க. விலை பேசுகிற உங்களுடைய வாக்கை விலை பேசுகிற கூட்டத்துக்கிட்ட மடியாதீங்க. உங்கள் பிள்ளையும் உங்கள் பேர பிள்ளையும் சேர்த்து அவங்ககிட்ட விற்கிறீங்க. இது தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான கட்சி எதுன்னு பாருங்க, உங்களுக்கான உறுப்பினர் யாருன்னு பாருங்க. இந்த தங்கர் பச்சானா நீங்கள் எளிதாக என்னோட ஃபோன் நம்பர் தரேன். எனக்கு ஒரு இதுவே கிடையாது. நான் எளிமையாக பஸ்ஸில் போகிற ஆள். நான் நினச்சா பஸ்ஸில் ஓடுவேன், ஆட்டோவில் போவேன், நடந்து போவேன். எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த பெரிய பெரிய கார் வச்சுட்டு கொடியை வச்சு மக்களை மிரட்டுற ஆள் நான் கிடையவே கிடையாது. அது என்னுடைய படம் மாதிரி தான் நான். பார்த்துக்குங்க. ஐயா அவங்க பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது ஒரு மன ஒரு வலியோடு தான் நான் உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். நல்ல முடிவாக எடுங்க. நன்றி, வணக்கம்.